கன்னியாகுமரி மாவட்டம் புத்தன்துறை கடற்கரை கிராமத்தில் திடீர் கடல் சீற்றத்தால் வீடுகளின் மதில் சுவர்கள் சேதமடைந்து கடலரிப்பு தடுப்புச் சுவரை சீரமைக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர். கன்னியாகுமரி மாவட்டத்தில் கன்னியாகுமரி முதல் நீரோடி வரை ஏராளமான கடற்கரை கிராமங்கள் உள்ளன. இங்கு மீன்பிடி தொழிலை மட்டும் நம்பி லட்சக்கணக்கான மீனவர்கள் வசிக்கின்றனர். இம்மாவட்டத்தில் மே, ஜூன், ஜூலை மாதங்களில் பருவமழையால் கடல் சீற்றம் இருக்கும். இந்த நிலையில் புத்தன்துறை கிராமத்தில் திடீர் கடல் சீற்றம் ஏற்பட்டது. வழக்கமான மணலரிப்பை தாண்டி அலைகள் வெளியே வந்தது. அலையின் வேகத்தில் மணலை அரித்தவாறு கடல் நீர் ஏராளமான வீடுகளை சூழ்ந்தது. இதில் பல வீடுகளின் பின்பக்க சுவர் சேதமடைந்துள்ளது. கடல் சீற்றம் காரணமாக மக்கள் ஆபத்தின்றி வீடுகளிலிருந்து சாலை பகுதிக்கு வந்தனர். ஒவ்வொரு தேர்தலின் போதும் கடலரிப்பை தடுக்க தூண்டில் வளைவு அமைத்து தருவோம் என அரசியல் கட்சியினர் வாக்குகளை மட்டும் வாங்கி செல்கின்றனர். ஆனால் ஆண்டுதோறும் இதுபோன்ற கடலரிப்பால் வீடுகளை இழந்து மீனவ மக்கள் அவதிப்பட்டு வருவதாக அப்பகுதி மக்கள் வேதனை தெரிவித்தனர். புத்தன்துறை மீனவ கிராமத்தில் கடலரிப்பு தடுப்புச் சுவர் சேதமடைந்து வருவதாக மீனவர்கள் வேதனை தெரிவித்துள்ளனர். ஊருக்குள் கடல் நீர் புகும் அபாயம் உள்ளதால் அரசு உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் சேதமடைந்த கடலரிப்பு தடுப்புச் சுவரை சீரமைக்க வேண்டும் எனவும் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
இந்த பகுதியானது புத்தந்துறை கிராமத்தில் இருக்கக்கூடிய ஜார்ஜியார் குருசடிவாழ் மக்கள் பகுதி. ஒவ்வொரு ஆண்டும் கடல் சீற்றம் வருகின்ற பொழுது இந்த பகுதியில் இருக்கக்கூடிய வீடுகளும் அதனுடைய மக்களும் மிகுந்த பாதிப்புக்குள்ளாகிறார்கள். கடந்த ஒரு வருடமாக பல தலைவர்களை சந்தித்தும் எந்த பலனும் கிட்டவில்லை. மாவட்ட ஆட்சியாளர், அரசு தலைவர்கள் என இந்த பங்கு நிர்வாகம், பங்கு பேரவையினர் அனைவரும் கடின உழைப்போடு முயற்சி எடுத்தாலும் இதுவரைக்கும் எந்த பலனும் கிடைக்கவில்லை. தற்பொழுது இந்த கடல் சீற்றத்தால் பல வீடுகளுடைய காம்பவுண்டு சுவர்கள் மற்றும் வீடுகளும் பாதிப்புக்குள்ளாகக்கூடிய சூழல் இருக்கிறது. ஆகவே அரசு தயவு செய்து இந்த குருசடிவாழ் பகுதி மக்களுக்கு தகுந்த உடனடி அந்த தேவையை பூர்த்தி செய்ய, குறிப்பாக இந்த கடல் சீற்றத்தை தடுப்பதற்கான அந்த குறுக்கு கல் நேர்கல்லை போட்டுக் கொடுக்க தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன்.
கேசமுத்துறை பஞ்சாயத்து புத்தந்துறை வில்லேஜ்ல இருந்து பேசுறோம். எங்களுக்கு கடல் அரிப்பு பயங்கரமா இருக்கு. வீடெல்லாமே ஐம்பது வீடு மேல போயாச்சு. திருப்பி காம்பவுண்டு, செப்டிக் டேங்கு எல்லாமே எங்களுக்கு டேமேஜ் ஆயாச்சு. மக்கள்லாம் இனி கடல்ல தான் போக வேண்டிய சூழ்நிலையில இருக்கோம். நாங்க அப்ப அப்போ நாங்க தகவல் சொன்னாலும் எந்த அரசியல்வாதியுமே வந்து பாக்குறாங்கல்ல, பார்த்துட்டு இப்போ அப்போ அப்போன்ட்டு நாளை நீட்டிச்சுக்கிட்டே இருக்காங்க. ஏன் இப்படி பண்றாங்க? ஓட்டு போட்டு நாங்க எல்லாரும் எதுக்கு எடுத்து வச்சிருக்கோம்? எங்க தேவைகளை பூர்த்தி பண்ண தானே எடுத்து வச்சிருக்கோம். வாங்க வந்து பார்த்து எங்களுக்கு உடனே அதுக்கு ஒரு நடவடிக்கை எடுத்து போர்க்கால அடிப்படையில எங்களுக்கு ஏதாவது பண்ணித்தாங்க.
நாங்க பிள்ளைங்களெல்லாம் வச்சு நைட்டு தூங்க கூட முடியல.
இப்போ தாமதிக்கக்கூடிய
நாங்க என்ன பண்ண முடியும்? காம்பவுண்ட் எல்லாம் இடிஞ்சு இடிஞ்சிருக்கு. திருப்பி செப்டிக் டேங்க் எல்லாம் எல்லாமே இடிஞ்சாச்சு. நாங்க பிள்ளைங்களை கூட்டிட்டு எங்க போக முடியும்?
வீடு எப்போ விழும்?
வீடு விளிம்புல நிக்குது விழுறதுக்கு. இப்படி இருந்தா எதுக்காக நாங்க உங்களோட எடுத்து வச்சோம்? வாங்க சீக்கிரம் வந்து எங்களை பார்த்து போர்க்கால அடிப்படையில் நடவடிக்கை பண்ணி தாங்க. எல்லா வருஷமும் இப்படியே தான் இருக்கு. நாங்க பண்ணி தரோம் பண்ணி தரோம் சொல்றீங்களே தவிர யாரும் பண்ணி தந்த மாதிரி இல்ல.
இந்த வருஷம் நிறைய டேமேஜ் ஆகிருக்கு.
போன வருஷமும் இதே மாதிரி தான். போன வருஷத்தை விட இப்ப அதுக்கு இன்னும் இருக்கு, இன்னும் மூணு மாசம் இருக்கு.
இதுவரை நான் ஐம்பது வீடுகளுக்கு மேலே
இப்போ இப்போ நாள் வரைக்கும் முன்னாடியே வந்தாச்சு. நாங்க என்ன பண்ண முடியும்? கடல் சீற்றம் இன்னும் ஆரம்பிக்கவே இல்லை.
ஐம்பது வீடுகளுக்கு மேலே
ஐம்பது வீடுகளுக்கு மேல டேமேஜ் ஆயாச்சு. இப்படி இருந்தா நாங்க எப்படி வாழ்றது?
அதுதான் அரசு உடனடியாக.
அரசியல்வாதி உடனே எங்களுக்கு நடவடிக்கை எடுத்து தரணும்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.